புதுச்சேரியில் அரியாங்குப்பம் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஜெயமூர்த்தியின் 3ஆம் ஆண்டு நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்பட்டது. அதனை முன்னிட்டு அரியாங்குப்பம் தொகுதியை சேர்ந்த ஸ்வச் பாரத் துப்புரவு பணியாளர்களுக்கு சின்ராசு பிரகாஷ் அவர்கள் ஏற்பாட்டில் மாநில செயற்குழு உறுப்பினர் விஜயலட்சுமி ஜெயமூர்த்தி தலைமையில் இலவச புடவைகள் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். மேலும் தொகுதியில் பல்வேறு முக்கிய சந்திப்புகளில் ஜெயமூர்த்தியின் திருவுருவப் படம் திறந்து வைத்து அஞ்சலி செலுத்தியும் அன்னதானம் வழங்கப்பட்டு வருகிறது. நன்றி. மக்கள் மொழி செய்திகளுக்காக சரவணன், புதுச்சேரி.
சாவு நூறிலும் சாவு, தாயகம் காப்பது கடமையடா, தாயகம் காப்பது கடமையடா. அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா. கனக விஜயரின் முடித்தலை நெறித்து கல்லினை வைத்தான் சேர மகன். கனக விஜயரின் முடித்தலை நெறித்து கல்லினை வைத்தான் சேர மகன். இமயவரம்பினில் மீன் கொடியேற்றி இசைப்பட வாழ்ந்தான் பாண்டியனே. அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா. கருவினில் வளரும் மழலையின் உடலில் தைரியம் வளர்ப்பாள் தமிழன்னை. கருவினில் வளரும் மழலையின் உடலில் தைரியம் வளர்ப்பாள் தமிழன்னை. களங்கம் பிறந்தால் பெற்றவள் மானம் காத்திட எழுவான் அவள் பிள்ளை. அச்சம் என்பது மடமையடா, அஞ்ச.